கைஸ், இன்னைக்கு நம்ம குடி பழக்கத்தை நிறுத்த கயிறு கட்டக்கூடிய சங்கிலி கருப்பன் கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம்.
இது வந்து சங்கிலி கருப்பன் கோயில் சாமி. கிட்டத்தட்ட ஒரு ஐநூறு வருடத்துக்கு முன்ன வந்து கோயில் வந்து நிலை கொண்டது. இப்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து வருஷ காலமாக குடிபோதைங்கிறது ரொம்ப அதிகமாக இருக்கிறனால கடவுளோட வேலை வச்சு தெய்வத்தோட கயிறு கருப்பன் சன்னதியில் ஒரு நல்ல கயிறு கட்டினா அவன் கஷ்டம் தீரு கொடுமை தீரும்னு ஒரு நல்ல கயிறு கட்டி அந்த தெய்வத்தை நாளும் பொழுது மென்னி ஒரு கடவுளோட கயிறு கட்டி அந்த நாளும் பொழுது முடிச்சு அந்த நாளும் பொழுது முடிய வரைக்கும் கடவுளை வேண்டி எனக்கு நீ மேல எப்போ வாழ்க்கையில மது வேண்டான்னு வேண்டி வந்தா அந்த தெய்வம் ஒரு தடங்காட்டு. அது முடிஞ்ச பிறகு அதே சன்னதியில வந்து அமைக்கிற சூடத்தையும் குத்துற கனியும் கடவுளுக்கு செலுத்திட்டு சத்தியத்தை ஊஞ்சவனத்துல செலுத்திட்டா அவனுக்கு அந்த கருப்பந்தோட என் ஆயுளுக்கும் அதே மாதிரி இருக்குது. இது வந்து திருப்பூர் மாவட்டம் அவிநாசி வட்டம் சாவக்கட்டுப்பாளையம் போஸ்ட் சுள்ளிப்பாளையத்துல இருக்குது.
கடவுளோட சன்னதியில தெய்வத்தோட கயிறு கட்டி என் குடும்பத்துல நான் அழகு பார்க்க போறேன். கருப்பன் சத்தியம் என்ற குடும்பத்தில் இருந்தா எனக்கு வழியில பயம் இல்லை, வாதையில கஷ்டம் இல்லைன்னு சொல்லி கடவுளோட சன்னதியிலே கருப்பன் துணை உனக்கு ஆயுளுக்கும் இருக்கு. கருப்பனை வணங்கி நீ எந்த முகமானாலும் தங்கமுமா வரக்கு கடவுள் உனக்கு துணை இருப்ப.
கருப்பம் வந்து அந்த மரத்துக்கடியில குதி கொண்டு இருந்தது. அந்த நாளடைவில் மரம் வந்து நல்லா பலவீனமா பெருசானதுனால கடவுளை என்னை மேல் கையில் எடுத்து வச்சு வணங்குங்க, நான் அதுக்கு எனக்கு ஒரு அடையாளம் போட்டுக்கன்னு சொல்லி நாகதேவதை வந்து அங்கே குடியிருக்கிறா. இந்த சன்னதியில வெற்றிவேல் முருகனும் துணை இருக்கிறேன். சங்கிலி கருப்பு இந்த தெய்வம் துணை மூணு பேர்த்துக்கு வர்றதால அத்தனை மக்களும் அழுது புலம்பி வந்த மக்கள் நான் அடுத்த தடவை வரும்போது கடவுளை எனக்கு கரை சேர்த்துச்சுன்னு வந்து நல்லபடியா வணங்கி போறாங்க.